வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் ஐங்கரன் கஸ்தூரி. முதலில் உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பு நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச ஆகியோருக்கிடையிலான விசேட சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் முயற்சியில் பெரமுன கட்சி தோல்வியடைந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் விடயத்தில் அந்த கட்சி இரண்டாக பிளவுபட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஜனாதிபதி ரணிலுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையிலேயே ரணில் மஹிந்த பெசில் சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பான விடயம் தென்னிலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அநேகமாக இந்த சந்திப்பு ரணில் பெரமுன கட்சியின் கூட்டு பயணம் குறித்து இறுதி முடிவு எட்டப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான பேச்சு வெற்றியளிக்கவில்லை என சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட பேச்சு வெற்றியளிக்கவில்லை என ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். கடன் கொடுநர்களுடன் லண்டனில் நடைபெற்ற பேச்சில் இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. இரண்டு விடயங்கள் தொடர்பில் இன்னமும் இணக்கப்பாடு காணப்படவில்லை. எனினும் எதிர்வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னதாக இந்த விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்த முடியும். கடன் கொடுநர்களுடனான பேச்சில் 4 விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்டன. அதில் 2 விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. இதற்கு முன்னர் நடைபெற்ற பேச்சுக்களில் பல்வேறு விடயங்கள் குறித்து ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டது. இலங்கை அண்மையில் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட அனைத்து சர்வதேச கடன் கொடுநர்களும் திருப்தி வெளியிட்டுள்ளார்கள் என சாகல ரட்நாயக்க தெரிவித்தார்.
ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இந்த மாதம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். உமாஹோயா பல்நோக்கு திட்டம் மற்றும் 25 கிலோமீட்டர் நீர் கடத்தும் சுரங்கப்பாதை எதிர்வரும் 24ஆம் தேதி திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வுகளில் பங்கேற்கவே ஈரான் ஜனாதிபதி இலங்கை வரவுள்ளார். உமா ஓயா பல்நோக்கு திட்டம் இலங்கையில் ஈரானிய நிறுவனங்களின் மிகப்பெரிய தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் சேவை திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த திட்டம் இலங்கையின் தென்கிழக்கில் கொழும்பு நகரிலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வெளிநாடுகளில் ஈரானிய ஒப்பந்ததாரர்களால் செயல்படுத்தப்படும் மிகப்பெரிய திட்டங்களில் இந்த திட்டமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சதீவு விவகாரத்தால் தமிழ் பேசும் மக்களின் நலன்களுக்கு தீங்கு ஏற்படும் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். கச்சதீவு விவகாரம் இலங்கையில் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையே மோதலை உருவாக்கலாம். இதனால் இலங்கையில் வாழும் பல லட்சம் தமிழ் பேசும் மக்களின் நலன்களுக்கு தீங்கு ஏற்படும். இது மோடிக்கும் அவரின் அமைச்சர்களுக்கும் தெரியும் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். அரசியல் மற்றும் தேர்தல் காரணங்களுக்காக முடிந்து போன ஒரு பிரச்சனையை பேசக்கூடாது. இது கண்டனத்திற்குரியது. சீனா இந்திய பகுதிகளை ஆக்கிரமித்து வருகின்றது. இது குறித்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவே மோடி அரசு கச்சதீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளது. கச்சதீவு முடிந்து போன பிரச்சினை. இந்த ஒப்பந்தம் 50 ஆண்டுகளுக்கு முன்பே எட்டப்பட்டது. மோடி 2014 முதல் பதவியில் இருக்கின்றார். கடந்த 10 ஆண்டுகளாக அவர் ஏன் இந்த பிரச்சனையை பற்றி பேசவில்லை என ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழர்கள் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை ஆதரிப்பதே சரியானதாக அமையும் என கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே. கே. மஸ்தான் தெரிவித்துள்ளார். தமிழர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சாத்தியமில்லை என்ற முடிவை எடுப்பார்கள் என கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே. கே. மஸ்தான் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கல. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்குக்குள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்கிறங்கிறதால இவ்வாறான முயற்சிகள் நடக்குது. வெற்றி பெறண்டா பரவாயில்லை, நாங்கள் ஆதரிக்கிற ஜனாதிபதியை நாங்கள் வெற்றி பெற வைக்கிறதுக்குரிய முயற்சிகளை இறைவன் உதவியோடு நாங்கள் எடுப்போம். ஆனால் தமிழ் தரப்புட பொது வேட்பாளருங்கிறது அது ஏன் இவ்வாறான கருத்துக்கள் ஒவ்வொரு ஆளுக்கு கூறி வந்ததுக்கு அது வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு அது சாத்தியம், அதால் என்ன நன்மை கிடைக்க போகுங்கிறது எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஒருமித்த கருத்தில் ஒரு வேட்பாளரை போடுறங்கிறது வந்து எங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை நோக்கி போகையிலும் தான் பரவாயில்லை, அதால் அது பெரிய ஒரு சாத்தியம். சம்பந்தமாக தமிழ் மக்களோ தமிழர்களை சார்ந்த ஏனைய கட்சிகள் பல புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் ஒன்று சேர்ந்து இந்த தனி வேட்பாளர் போடுறது அவ்வளோ சாத்தியம் இல்லைங்கிற ஒரு முடிவுகளை எடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகளை எதிர்பாருங்கள். செய்திகள் தொடர்கின்றன. கொரோனா தொற்று தொடர்பான ஆலோசனைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளார். கொரோனா தொற்று தொடர்பில் உலக சுகாதார நிறுவனம் மற்றும் சுகாதார அமைச்சின் ஆலோசனைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நீண்ட காலத்திற்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள தேவையற்ற சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் குறித்த தகவலை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். 2023 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி முதல் 7 விடயங்கள் சுகாதார அமைச்சினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு பின்பற்றப்படுகின்றது. முதலாவதாக, கொரோனா தொற்று ஏற்பட்டவர்களுக்கு ஏனைய சுவாச தொற்று நோய்கள் ஏற்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அதே பாதுகாப்பும் பராமரிப்பும் வழங்கப்பட வேண்டும். பொருத்தமான சிகிச்சையும் வைத்தியசாலையில் வழங்கப்படும். பொதுவாக சுவாச தொற்று வருத்தம் இன்னொருவருக்கு இலகுவாக பரவலாம். ஆகவே சுவாச தொற்று உடையவர்கள் உரிய அடிப்படை சுகாதார விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறே தொற்று உடையவருக்கு அருகில் இருப்பவர்கள் மற்றும் பராமரிப்பவர்கள் உரிய சுகாதார பழக்க வழக்கங்களை பேண வேண்டும். இரண்டாவதாக, ஏதாவது நோயொன்றின் சிகிச்சைக்கு முன்னர் அல்லது சத்திர சிகிச்சைக்கு முன்னர் கொரோனா தொற்றும் இருக்கின்றதா என பரிசோதனைகள் செய்யப்படுவதில்லை. மூன்றாவதாக, கொரோனா தொற்று உடைய நபர்களுக்கு அருகில் இருந்தவர்களுக்கு அல்லது அவருக்கு அருகில் சென்று சிகிச்சை அளித்தவர்களுக்கு கொரோனா தொற்று இருக்கின்றதா என பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை.
இருமல் மற்றும் தடிமன் போன்ற சுவாச தொற்று ஏற்பட்டவர்கள் இன்னொருவருக்கு தொற்று ஏற்படாத வகையில் உரிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். குறிப்பாக மக்கள் அதிகளவில் ஒன்று கூடும் இடங்களில் உரிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, கொரோனா இறப்பு ஏற்படும் போது உரிய சுகாதார விதிகளை கடைபிடித்து வீடுகளில் இறுதிச் சடங்கை செய்ய முடியும். ஆறாவதாக, சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சமுதாயத்தில் கொரோனா தொற்று இருக்கின்றதா என பலருக்கு பரிசோதனைகள் செய்யப்படுவதில்லை. ஏழாவதாக, தனியார் சிகிச்சை நிலையங்களுக்கு இந்த நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார். கம்பளையில் பாதுகாப்பற்ற கிணற்றில் வீழ்ந்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். கம்பளை நகரத்தின் அம்பகமுவ வீதியில் பாதுகாப்பற்ற கிணற்றில் வீழ்ந்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் 9 வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். சிறுவனின் பெற்றோர் கம்பளை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதுடன் அவர்கள் விடுமுறைக்காக கம்பளை பிரதேசத்தில் உள்ள வீட்டிற்கு சென்றிருந்த போது இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சிறுவன் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் தாயார் கடைக்கு சென்றுள்ளார். கடைக்கு சென்று வீடு திரும்பிய தாய் சிறுவன் வீட்டில் இல்லாததை அவதானித்து பிரதேச மக்களின் உதவியுடன் சிறுவனை தேடியுள்ளார். சிறுவன் வீட்டிற்கு அருகில் உள்ள கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டு கம்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட முற்பட போது ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறான நிலையில் இதற்கு முன்னரும் குறித்த பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து பெண் ஒருவரும் குழந்தை ஒன்றும் உயிரிழந்துள்ளதாக பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்திற்கு அருகே விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்திற்கு அருகாமையில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தனியார் வங்கியின் வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியே விபத்து சம்பவித்துள்ளது. மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.